செகண்டரி சேனல்ல போட்டிருக்கேன் ப்ரோ.
டெவிலே லைவ் வரலன்னு ஏதோ கமெண்ட் போட்டிருக்காங்க.
செகண்டரி சேனல்ல போட்டு
ஏ மேலே வந்துட்டா, டே மேலே வந்துட்டான்.
டெவில் ப்ரோ, டெவில் ப்ரோ அங்க பாருங்க.
செகண்டரி சேனல்ல போட்டிருக்காங்களாம் ப்ரோ விஜயகுமார்.
போடு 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 போடு.
3
ஏடபிள்யூஎம்ல வெறி ஆட்டம் போடு, அழுத்தி பிடிச்சிட்டாரு. வெரி ஓபி
அழுத்தெல்லாம் முடியலையே. ஆ இப்போ செத்தான்.
பாரு.
நாக்கடா நாக்கடா செத்துட்டான்.
ஏ பின்னாடி இது யாரு?
பால்தான்.
நான்
பார்த்து பார்த்தலைவா?
கல்லன் ஒருத்தர் பண்றான்.
ஆ செத்துட்டான்டா. யாரா நான்
ஆ செத்துட்டான் செத்துட்டான் செத்துட்டான்.
இன்னொருத்தன்.
ரிவ்யூலாம் பண்ண கிடையாது. ஆ ஓடுறான்டா இவன். பின்னாடி நாக்கு வச்சேன் டெவில.
ஆமா, நான் ஒரு நாக்கு.
சுத்தலாம்டா. வாடா வாடா சுத்தலாம்டா.
போங்க போங்க போங்க. நான் ஆல்ரெடி அங்க ஒரு நாக்கு வச்சேன். ஏறுங்க, செல்ஃபே பண்றோம்.
காலி.
என்ன பேருப்பா 90s?
இல்லை இல்லை டீம் கலையா. அவன் செல்ஃப் ரிவ்யூ வச்சதுனால தான் இவ்வளோ நேரம் வந்திருக்கான்.
ஏ மொத்தம் 3 பேர்ரா.
வேணா போய் செக் பண்ணிக்கோ. நீ ஆல்ரெடி இன்னொருத்தர் நாக்கு வச்சு நான் வச்சவன் செத்துட்டான் டெவில, ஓகேவா?
நான்
அப்புறம் மான்சர் ஒரு நாக்கு வச்சான். அப்புறம் இவனை நீ நாக்கு வச்சியா? இவன் திருப்பி எந்திரிச்சிட்டான், ஹீலிங் வச்சு அடிச்சிட்டேன்.
நான் ரெண்டு நாக்கு ப்ரோ.
பாரு இந்த வீட்டில் ஆளு பாரு. நாரா நாரா இந்த வீட்டில் ஆளு.
எந்த வீடு
ரெண்டு பட்டி இருக்கீங்க.
டெவில்? எந்த வீடு?
மார்க் அட்டாக் the mark போட்டுருக்கா இந்த வீடுடா.
ஆஹா எனக்கு காட்டாது. நான் உன்னை மியூட் பண்ணிக்கலாம், எனக்கு காட்டாது. ஓகே அந்த வீடா?
190 190
ஓகே. ஆமாம் பாய், கூப்பு நிற்குது
கூப்பிடலாம் நிற்குது. ரெண்டரை வச்சா நான் தான் சொன்னேன்.
எங்க டெவில் ப்ரோ என் வியூலலாம் எப்படி வந்தானே தெரியுமா? பூச்சி மாதிரி 3 பேரு திக்கு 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 திக்குன்னு வந்தானுங்க.
இருக்கானுங்க 2 பேர்ரா. போட்டு அந்த வீட்டு டாப் பண்ண அடிச்சிடலாம்டா. நான்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க இருந்தா இங்க ஒருத்தன் இருக்கான். சரிதா? அங்க ஒருத்தன் வரான் பாருங்க. பக்கி எடுக்க
அதான் ஒருத்தர் என் கூட வரீங்களா?
பக்கி அவனுக்கு வச்சேன் ஒரு வாங்க.
பின்னாடி போறனே பாடி.
டெவில் கேங், டெவில் கேங்.
என் கூட வாடா. கூட வா.
இங்க
ஆ அஜய் அடிக்கிறான்.
தாக்குறான். என்கிட்ட ஒரு மீன் இருக்கு, வாங்க. நாயகன் ப்ரோ.
2 பேர் தான். அலமலை இல்லடா ரைட்ல.
ஆமா
ஆமாம் ரைட்டு, மலை மேலே இருக்கிறான்.
ஆமா
ஏய் டெவில் அங்கே 4 பேர் டெவில்.
Okay okay.
அங்கே போக போறியா என்ன? செருப்பா அடிக்க போகிறான். மேலே தூக்கு மேலே தூக்கு. எல்லா பக்கமும் அடிக்கிறான். உடனே முன்னாடி பின்னாடி எல்லா பக்கம் ஆளுக்கு டெவில். இதில் தூக்கு தூக்கு, அச்சு தூக்கு அச்சு தூக்கு, ஓடு ஓடு ஓடு. அண்ணன்ட சூழாயுதம் இருக்குது. ஓப்பன் சொன்ன வந்தாலும் சொருகிறேன்.
இங்க பாரு, இங்க காரு பாரு.
அம்மா கார் ஒன்று இருக்குது. க்ளோஸ் டீப்பிங் ஒன்று இருக்குது.
எல்லா இடத்துலயும் ஆளு.
டா ஆப்ரேட்டர் ஷாப்பிங் பில்டிங்கா?
ஷாப்பிங் பில்டிங் டாப்ல இருக்கு வா.
எது இதை சொல்றியா?
கீழே ஆளு.
நிறுத்து, இங்கே ஆளுக்கிறான், நிறுத்து.
கீழே இருக்கான் பாரு.
அவனை அழுத்து.
மேல ஆளுங்கடா.
இன்னொருத்தன் வந்துட்டான் பாரு. உள்ள உள்ள ஆளு, உள்ள ஆளு, உள்ள ஆளு.
கீழே இருக்கான். கீழே ஒன்றும் இருக்கான் மாதிரி
ஷாப்பிங் உள்ள.
ப்ரோ. உள்ள ரெண்டு பேரும் ப்ரோ, மூணு பேரும் ப்ரோ உள்ள வராதீங்க. உள்ள மூணு பேரும் காம்படிச்சு நிக்கிறாங்க உள்ள.
டேய் இது ஒரு பக்குடா, போடா கடுப்பா கலப்புது.
ஓப்பன் ஆயிடுச்சியா?
அட தூக்கு போயலாம்.
ஆள் வந்து அடிச்சான்.
அவனை அழுத்த, அவனை அழுத்தின முடியே அவனை உள்ள ரீகால் வச்சிருக்கான். அவனை அழுத்தினா சோழி வரும்னு நினைக்கிறேன்.
90 ரீலோட் பண்ண விட்டு அடிக்கிற. 1 vs 3.
அட நீங்க Game கிரிக்கல் ப்ரோ.
Awesome.
இவனை மான்சர் அழுத்தின அழுத்தல அவனுக்கு கண்ணுலோட ஆயிடுச்சு,
இல்ல நான் செல்ஃபி வச்சிருந்தேன், நான் அழுத்தி விட்டேன்டா.
இது இல்ல கண்ணு 50 புல்லட்டு.
கண்ணுலோட ஆயிடுச்சு.
மட்டும் முடிச்சா ப்ரோ, முடிச்சுட்டு
அந்த கேப்ல பிடிச்சி அடிச்சிட்டேன்.
மூணு பேர் இருக்காங்க உள்ள.
என்ன நடந்தது? 90s என்ன பண்ணீங்க?
ஒன்னும் உடனே பின்னாடி தான் அப்புறம் இருந்தேன். அவன் உள்ள வந்தா என்னையும் சிதைக்கிறான். 1 HP நானும் என்னையும் சிதைக்கிறானா. சரி இவனை அழுத்த விட்டோன்னே டக்குன்னு புல்லட் தேர்ந்துருச்சு அவனுக்கு.
சரி அழுத்த விட்டு இது பண்ணிக்கலாம், அவ்வளவுதான்.
அப்படியே அடிச்சு விட்டான் அவனை. அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணி விட்டோம். கில்லு வந்துருச்சாப்ப? மான்சர் பேச மாட்டேங்காது.
அவ்வளவுதான்.
சரி வந்துடுறேன்டா.
அடுத்த மேட்ச் எல்லாம் சேர்த்துக்காதீங்க.
வரலையே அடுத்த மேட்ச் அவன்.
அடுத்த மேட்ச் மெல்வின் ஜோன்ஸ் கூப்பிடுங்க. அவரை கூப்பிட்டு போய் நம்ம இது பண்ணுவோம். மெல்வின் ஜோன்ஸ் நெக்ஸ்ட் மேட்ச் வந்துரு.
அவனதை உருவாக விட மாட்டேன்.
இல்ல இல்ல, டெவில் தான் சம்மன் பண்ண போறோம்.
கேமரா இப்படி பண்றீங்க?
டெவில் தான் சம்மன் பண்ண போறோம். மெல்வின் தான் நம்ம வச்சு தானே போறோம்.
ஓ, என்ன கழட்டி விட பாக்குறீங்க?
ஆமா, நீ தேவையே இல்ல.
மான்சா ப்ரோ பாவம் ப்ரோ, எவ்வளோ உழைச்சிருப்பாரு
மெல்வின் நெக்ஸ்ட் மேட்ச் வந்துரு.
மான்சா ப்ரோ, எவ்வளோ உழைச்சிருப்பாரு.
இந்த வீட்டுல இருக்காங்க ஒரு right side.
ஆதி ப்ரோ
Our vehicle is smoking.
Don't hit me.
John Cena, you can see me.
நான் அவனை அடிக்கவே நான் கிளம்புறேன், ஓகேவா? நம்ம மேலே கையை வைக்காத, ஆல்ரெடி இது புகையுது. உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது. மேலே கையை வச்சுன்னா சீனே வேறையாக்கும், பார்த்துக்க.
லெஃப்ட்ல ஒருத்தன் பாருங்க, லெஃப்ட்ல மரத்தாண்ட.
எங்கடா?
அதோ அங்க அங்க லெஃப்ட் மரம் ப்ரோ. கரெக்டா லெஃப்ட், கொஞ்சம் லெஃப்ட்னா ரைட் திரும்பி என்னத்த ப்ரோ. அதோ அங்க அங்கதான் நேரா சரியானா?
ஐயோ நொண்டுட்டானே கரெக்டாக நேரம் பார்த்து. ப்ரோ எதுக்கு ப்ரோ நோந்து ஆடுறீங்க கேவலமா? கரெக்டா சுடுற பண்ண விடுறீங்க மண்டை கேம் வச்சு.
எங்க எனிமி எங்க இருக்கான்னு சொல்லாம போயிட்டாரு.
ஏய் அவன் மண்டை கேம் வந்து சுட்டு ஓடிட்டான், எனக்கு சவுண்டு கிடையாது. அவன் எதுக்கு நவுந்தா ஒழுங்கா?
கரடி பண்றியே பூமர் இப்படி.
இப்ப என்ன சொல்ல போற?
அவந்துட்டான் இப்பயும் கரடி.
இப்ப கரடியா செருப்பெல்லாம் அடிப்பேன் ஒரு
ரெண்டு கரடி.
ஆமாண்டா, நாங்கள் அடித்தாலே கரடி தான், நீங்கள் தான் ப்ரோ பிளேயரு. ஓகே மனசை கஷ்டப்படுத்துறாங்க. இது வேற தெரியாதா? இதெல்லாம் தேவையே இல்லாத எதுக்கு
ஏய் இந்த சனியனே இத முதல்ல பண்ண சொல்லுங்க. நேடு தெரியாது, இது ஒரு மேட்சுக்கு தெரியுது, ஒரு மேட்சுக்கு தெரிய மாட்டேங்குது. என்னையா பண்றானுங்க அவனுங்க? இது வந்து கேம்ல பிரச்சனையா?
ப்ரோ? நீ நானும் டீம் அப் போட்டுக்கலாம் சொன்னா கேளு ப்ரோ. நீங்கள் ப்ரோ
அடிச்சிட்டாங்க. அவர் ஷெல்பியை போட்டாங்க.
இல்லை Selfie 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 bro, selfie bro, எங்கே ப்ரோ போன ப்ரோ?
Shelby knock, Shelby knock. 8 கில்லு. இப்ப 7 பேரை பதம் பார்க்கணும் 90s.
நீ ஓரமாக அந்த பைட்டை வெடிக்க பாடுறா. சுரவள்ளி கிளம்பியதே. என்ன போட மாட்டேங்கிறான்? போடுறா. ஏய் வாட், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சமதளத்தில் தான் போட முடியும்னு உருட்ட போறானுங்க.
அவன் பாக்குறான் பாரு.
சும்மா கிடந்த தங்கை ஊதி விட்டாய், சிவனேன கிடந்தவனை சீண்டி விட்டாய். பேச்சு ஒர்க் ஆயுது. அவ்வளோதான் மாசே. அல்லப்படுற கல்லப்படுறோம் 90s gamer நடந்துறோம். இவ பாரு, அந்த ஓட்டு மேலே இறங்க ட்ரை பண்ணுவேன். ஆனால் பின்னாடி ஒரு third party.
அப்புறம்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, ஓப்பன்ல பாரு, ஒருத்தன் தவழ்ந்தே வரான் பாரு, பட்டர்ஃப்ளை. அங்க பாரு, பட்டர்ஃப்ளை.
Butterfly butterfly where are you going? வேணாம் இப்போதைக்கு நான் வர விரும்பல.
காரு சேர்ந்து வருது. அவுட்டர் ஜோன்ல வரான் பாருங்க.
செத்த 90s முடிஞ்சு.
இல்ல அவுட்டர் ஜோன்ல இருந்து வரான்.
அவன் மேல இருக்கான்டா.
ஓ
அவன் நேடு போடுவான். சரி வெளில குச்சிரு.
இந்த ராஸ்கோலுங்க
அவனை விட்ட பத்தியா, அவுட்டர் ஜோன்ல இருந்து வர விட்ட பத்தியா, கிள்ளி சுட்டானே.
அதெல்லாம் டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படி தான் முன்ன பின்ன இருக்கும்.
ஒரு புல்லட்ல கில்ல தூக்கிட்டாரா? யாருக்கு இல்ல ப்ரோ?
குதிக்காத குதிக்காத, உள்ள வந்து அவ்வளவுதான். 1 HP. 100 புல்லட்டே 1 HP கிட்ட மாலை போறான்.
ஆள் போடுற ஆளு சிலுக்கு.
மாறி இருக்கிறான்.
மாலி போட்டோன்னா நீ சிலுக்கு. ஆம்பளை தான் மாலி போடாம கண்ணில் அடி.
ஒரு புல்லட்டும் கீழே விழ மேல விழ மாட்டேங்குதா?
அவனுக்கு அந்த ஆங்கிள் காட்டில் போலகிறா பக்கு கரெக்டாக உள்ளே போட முடியலடா, முக்கறான்டா.
லைட் பக்கு சாவு. எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்.
சும்மா தான் ப்ரோ போடுறேன், கொச்சிக்காதீங்க. கரெக்டாக வந்துச்சு போலையா? யாருக்கிட்ட டேய், நாங்களாம் அந்த காலத்துல நேடு ப்ராக்டிஸ் பண்ணுறோம்டா.
எனக்கு அடுத்து ப்ரோ நீங்க போடுறது.
வேற பஸ்ஸே G G G G G G போட்டு ஜி ஜி போட்டு வச்சிருக்கான்.
இன்னும் 3 பேரு.
நீ எல்லாம் இப்போ நேடுனா யூஸ்
சூறாவளி இருக்காங்க.
ஓப்பன்ல தான்டா இருக்கானுங்க.
பண்ணுற ஆளு.
சூறாவளி போடா, சூறாவளி போடா.
சூறாவளி
ஓப்பன்ல தான்டா இருக்கானுங்க.
போட்டுறதா?
இல்ல இல்ல, பாத்துக்கோ, பாத்துட்டு சூறாவளி போடு.
இல்ல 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 இல்ல, ஓ ரைட் ஓப்பன்ல தான், மரத்துல தான் இருக்கானுங்க.
எங்க இருக்கானுங்க?
அவுட்ரு ஃபுல் ஓப்பன்டா.
எந்த சைடு?
ஆ நேரா அந்த சைடு தான், நேரா நேரா அந்த சைடு தான் இருக்கானுங்க.
அந்த சைடா? இப்போ சூறாவளி போட்டுடலாம்.
எத்தனை இருக்கும் இன்னும்? ரெண்டு இருக்குல்ல?
ரெண்டுக்குது, இன்னும் ரெண்டுக்குது.
ஆ அப்பனா போட்டு போ. அது ஒருத்த படுத்துருக்காங்க நேரா. அதான்டா
இந்த காம்பவுண்ட்ல போகுமா?
ஆ போ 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 போ.
போவோம் போவோம்.
போலடா. ஏய் சூறாவளி காம்பவுண்ட் தடுக்குதுடா.
ஓ
ஏய் என்னடா கேமுக்காரா ஊழல் பண்றியா? சூறாவளியை காம்பவுண்ட் தடுக்குது.
இதோ இங்க பாரு, இங்க பாரு, இங்கதான்.
Awesome.
பார்த்து 12 11 10 9 8 7 6 5.
கல்லு பக்கத்துல தான்டா அங்கேயே இருக்கானுங்க.
அவ்வளவுதான்.
இங்கதான் இருக்கான்.
90s.
முடிய போகுது.
நாசமா போயிருவீங்க. ஒரு சூறாவளியை காம்பவுண்ட் தடுக்கிறது எந்த விதத்துல நியாயம்? ஏய் noob, ஏ noob, wait wait wait, noob noob, wait wait wait, noob you noob you noob.
எல்லாத்தையும் மூணு பேர் மூணு பேர்
கையில குத்துனானுங்க.
டேய் ஆனா ஒரு சூறாவளிய போய் ஒரு காம்பவுண்ட் தடுக்குதுன்னா அது என்னடா லாஜிக்?
சுத்துறானுங்க.
டேய்
தம்பி மரமே தடுக்குது, மரம் கிளைய தடுக்குது, காம்பவுண்ட்
கேவலவாதிங்களா, மரத்தெல்லாம் புடுங்கி போறதாண்டா சூறாவளி, என்னடா ஏமாத்துறீங்க இப்படி?
வாப்பா வாப்பா. செவனி மேட்சுக்கு ஆயத்தமாயிடுங்க.
இதெல்லாம் அநியாயம் காய்ஸ், அட்டொழியம் காய்ஸ்.